ஆடு மாடுகளை போல ஒரு கண்டெய்னர்ல நிர்வாணமாக பாலஸ்தீன கைது செய்யப்பட்ட மக்களை கண்களை கட்டி கைகளை கட்டி நிர்வாணமா அழைச்சிட்டு போற ஒரு புகைப்படம் வெளிவந்திருக்கிறது. அது அதிர்ச்சியை தந்திருக்கிறது. இதுல 500 சில்லற பேரை புடிச்சிட்டு போயிட்டு வெறும் 71 பேரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியிருக்கிற இஸ்ரேல். மனிதனை மனிதன் கொன்று உணவாக்குகிற கேனிபல்ஸ் கூட இதை செய்ய தயங்குகிற போது ஒரு நாகரிக சமூகத்தினுடைய நாடு இவ்வளவு கேவலமா சக மனிதரை நடத்துவது என்பது ஐநா சபை போன்றதெல்லாம் வேடிக்கை பார்க்குது. ஹமாஸ் பயங்கரவாதிகளை கொன்றொழித்து காசாவை கைப்பற்ற வரைக்கும் உங்களுக்கு வந்து போரை நிறுத்த மாட்டாங்களாம். இன்னும் இவங்களுக்கு நிலத்தை ஆக்கிரமிக்கிற அந்த காண்டு, அந்த தேவை, அந்த வெறி இன்னும் நீங்கல, அது குறையல. எவ்வளவு கேவலமான ஆட்கள் பாருங்க. வணக்கம் தோழர்களே. சமகாலத்துல நாம பார்த்த மிகப்பெரிய போர் எது அப்படின்னா இஸ்ரேலிய பாலஸ்தீன போர் தான். பாலஸ்தீன மக்கள் ஒரு இன அழிப்பை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய சேதாரம் பாலஸ்தீனத்துல ஏற்படுத்தி இருக்கு. எந்த அறத்திற்கும் கட்டுப்பட்டு நிற்காத இஸ்ரேல் மிக கொடூரமான உள்வேலைகளை செய்து பொய்யை பரப்பி தன்னை யோகியனா காட்டிக்கிட்டு இருக்கு. உலகமே அதை வெளிப்படுத்தி அம்பலப்படுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு பாக்குறோம். ஒரு அதிர்ச்சிகரமான புகைப்படம் வெளிவந்திருக்கு. ஆடு மாடுகளை போல ஒரு கண்டெய்னர்ல நிர்வாணமாக பாலஸ்தீன கைது செய்யப்பட்ட மக்களை கண்களை கட்டி கைகளை கட்டி நிர்வாணமா அழைச்சிட்டு போற ஒரு புகைப்படம் வெளிவந்திருக்கிறது. அது அதிர்ச்சியை தந்திருக்கிறது. ரொம்ப கொடூரமான அதிர்ச்சியா இருக்கு. போர் எவ்வளவு மோசமானது என்பதை நமக்கு காட்டுகிற ஒரு படமாக அந்த படம் இருக்கு. இந்த காலகட்டத்துல தான் இன்னைக்கு மலேசிய அரசு, மலேசிய பிரதமர் இஸ்ரேலோடு போட்ட ஒப்பந்தங்களை ரத்து செய்திருக்கிறார். இஸ்ரேலுடைய கப்பல், இஸ்ரேலிய கொடியோடு கப்பல் வந்தா எங்க துறைமுகத்துல நாங்க நிறுத்த விட மாட்டோம். 2002 போட்ட ஒப்பந்தம் தூக்கி கடாசிட்டு இனிமேல் எங்க துறைமுகங்கள்ல உங்கள் கப்பலை நிறுத்த நாங்க அனுமதிக்க மாட்டோம் என்று கடுமையாக எச்சரித்து அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். இந்த சூழ்நிலையில தான் ஐநா சபை பாலஸ்தீனத்துக்குள்ள குடியேறக்கூடாது என்கிற ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுல இந்தியாவும் கையெழுத்து போட்டிருக்கு, ஆமா குடியேறக்கூடாது அப்படி. போர், நம்ம பல போர்களை பார்த்திருக்கோம், பல தாக்குதல்களை நாடுகள் சந்திப்பதை நம்ம சமகாலத்துல பார்த்திருக்கோம். அதுலயும் நீங்க பாத்தீங்கன்னா சிரியாவுல அந்த குழந்தை வந்து தண்ணிக்குள்ள செத்து கிடந்ததை பார்க்கும்போது ஈரக்கொலையே அருந்து போன மாதிரி இருந்தது. இப்போ நீங்க பாலஸ்தீனத்தினுடைய பல வீடியோக்களை பார்த்தீங்கன்னா நைட்டு தூக்கம் வராது. ஒரு நம்ம மனுஷங்களா வாழ்றதுக்கே தகுதி இல்லைன்னு குற்ற உணர்வு வந்துடும். அந்த குழந்தைங்க அப்படியே துடிச்சு போய் கிடக்கிறத பார்க்கும்போது என்னடா நடக்குதுங்க அப்படின்னு ஒரு கடும் கோபம் நமக்கு வரும். அந்த குழந்தைங்க அப்படியே துடிக்கிறாங்க, முகம்லாம் காயம், பயத்துல நடுங்கிறதெல்லாம் பல பல வீடியோக்கள் நம்ம பாக்குறோம். ஒரு போர் வந்தா என்ன நடக்கும் அப்படின்னா பெண்களும் குழந்தைகளும் தாக்கப்படுவார்கள். மிகப்பெரிய அளவுல பலியாடா ஆக்குறது யார் அப்படின்னா பெண்களும் குழந்தைகளும். நீங்க ஒண்ணு நல்லா ஞாபகம் வச்சுடும், குழந்தைகள் யாருங்க? குழந்தைகள் உலகம் என்ன? அந்த வீட்டுல தெரிஞ்ச 10 பேரு, அவங்க பள்ளிக்கூடங்கள்ல கல்லூரிகள்ல படிக்கிற ஒரு 10-20 பேரு, இதுதானே அவங்க உலகம். இதுலயும் சின்ன வயசு குழந்தைங்க இருக்கிறாங்களே, ரொம்ப குட்டி பிள்ளைங்க, அதுங்களுக்கெல்லாம் என்ன தெரியும்? உங்க மதம் தெரியுமா? உங்க சாதி தெரியுமா? உங்க மத சண்டை தெரியுமா? உங்க ஆக்கிரமிப்பு சம்பந்தமான அரசியல் தெரியுமா? எது தெரியும் அந்த குழந்தைங்களுக்கு? எதுவுமே தெரியாது. அந்த குழந்தைங்களுக்கு ஒன்னே ஒண்ணுதான் தெரியும், எல்லாரும் கூட மனிதர்களாக வாழ்வது, யாரையும் புறம் பேசாம இருப்பது, யாருக்கும் தீங்கு விளைவிக்காம இருக்கிறது, நேரடியாக கருத்தை சொல்லுவது என்பதுதான் இந்த குழந்தைகளுடைய அழகான உலகம். அதை தூக்கி எரிஞ்சு காலி பண்ணிட்டாங்களே. வீடுல இருக்கிற எல்லாரும் செத்து போனாங்க. பல இடங்களை குழந்தைங்க மட்டும் காப்பாற்றப்பட்டு துடிச்சிட்டு இருக்கிறாங்க. பல இடங்களை குழந்தைங்களை அப்புறம் கொன்னுட்டாங்க. பெத்தவங்க எல்லாம் அம்மா மட்டும் உட்கார்ந்து கதறி அழுதுட்டு இருக்கிறாங்க. இந்த கோரமான சம்பவங்கள்லாம் போர்க்கால நிகழ்வுகளை நமக்கு பெரிய அளவுல எச்சரிக்கை உணர்வோடு கொடுக்குதுங்க. மனிதர்களை நாம் எப்படி பார்க்கணும், சக மனிதர்களோடு நம்ம எப்படி நடக்கணும் என்பதை நமக்கு சொல்லிக் கொடுக்கிற ஒரு நிகழ்வா தான் இதை நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு நீங்க பாத்தீங்க அப்படின்னா அந்த அதிர்ச்சிகரமான ஒரு படம் வெளிவந்திருக்குன்னு நான் சொன்னேன். பிர் அல் சபா அப்படின்னு ஒரு இடம். அது எங்க இருக்கு அப்படின்னா தெற்கு இஸ்ரேல்ல இருக்கிற ஒரு இடம். அதுக்கு பக்கத்துல ராணுவ முகாம் இருக்கு. இந்த கைது செய்யப்பட்டவர்கள் எல்லாம் ராணுவ முகாம்ல அடைச்சு வைக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்களை எப்படி அழைச்சிட்டு போறாங்கன்னா நிர்வாணப்படுத்தி அவங்களுடைய கண்ணை கட்டி கைகளை கட்டி ஆடு மாடுகளை போல மொத்தமா குவிச்சு எடுத்துட்டு போறாங்க ஒரு லாரியில. இது எவ்வளவு பெரிய கொடூரமான மனித உரிமை மீறல் என்று பாருங்கள். அந்த அடிச்சுட்டு போறாங்க. சரி, போய் முகாம்ல அடைச்சு வச்ச பிறகு, ஜெயில அடைச்சு வச்ச பிறகு அவங்க கை கால் கட்டெல்லாம் அவுத்துருவாங்கன்னு பார்த்தா இல்லை, அந்த மக்களை நிர்வாணமாவே வச்சு கையை காலை கட்டி கண்ணை கட்டி அப்படியே போட்டிருக்காங்க. இதுல 500 சில்லற பேரை புடிச்சிட்டு போயிட்டு வெறும் 71 பேரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியிருக்கிற இஸ்ரேல். இஸ்ரேல்ல வந்து வரக்கூடிய ஒரு பத்திரிகை ஹாரிட்ஸ் அப்படின்னு ஒரு பத்திரிகை. அந்த பத்திரிகை என்ன சொல்லுது? இவர்கள் எல்லோரும் கொல்லப்பட்டார்கள் என்று ஒரு அதிர்ச்சியான தகவலை சொல்லுது. எங்க கேனிபல் செய்ய மாட்டாங்க இந்த காலத்துல, கேனிபல் செய்ய மாட்டான். மனிதனை மனிதன் கொன்று உணவாக்குகிற கேனிபல்ஸ் கூட இதை செய்ய தயங்குகிற போது ஒரு நாகரிக சமூகத்தினுடைய நாடு இவ்வளவு கேவலமா சக மனிதரை நடத்துவது என்பது ஐநா சபை போன்றதெல்லாம் வேடிக்கை பார்க்குது. ஒரு அம்மனமாக ஒரு நூத்துக்கணக்கான மக்களை கையை கட்டி கண்ணை கட்டி ஆடு மாடுகளை போல ஏத்தி கொண்டு போய் கொல்றத வேடிக்கை பார்க்குது இன்னைக்கு ஐநா சபை. என்ன, நம்ம நாகரிகமான ஒரு நாடுகள்ல இருக்கிறோம், நமக்கு எதுக்கு சபைகள்லாம், நமக்கு எதுக்கு போர் நிறுத்த ஒப்பந்தம், போர் விதிகள்லாம் எதுக்கு? எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கி காலி பண்ணின்ற இஸ்ரேலை வேடிக்கை பார்க்கக்கூடிய ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தமோ அல்லது போருக்கான விதிகளோ என்ன பண்ண போகுது சொல்லுங்க? இதே இஸ்ரேலு போன வாரம் என்ன பண்ணிருக்கிறாங்க? அகதிகள் முகாம் மேல குண்டு போட்டிருக்கிறாங்க. அகதிகள் முகாம் ஒட்டி இருக்கிற கட்டடங்கள் மேல குண்டு போட்டிருக்கிறாங்க. இதுல பலரும் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. அகதிகள் முகாம் எப்படி இருக்கும்? உசுரை காப்பாத்திக்கிறதுக்கு எல்லாத்தையும் இழந்துட்டு போய் இருக்கிற மிச்ச மீதாரி உசுருக போய் அங்க தங்கியிருப்பாங்க. அதான் அகதிகள் முகாம். என்னுடைய எல்லாத்தையும் இழப்பேன், என்னுடைய மண்ணு, நீரு, உறவு, என்னுடைய வாழ்க்கை எல்லாம் முடிஞ்சிச்சுன்னு நினைக்கும் போது மிச்சம் இருக்கிற அந்த உசுரை காப்பாத்திக்கிறதுக்கு போய் ஒன்றரை இடம் தாங்க அகதிகள் முகாம். அந்த அகதிகள் முகாமை குறிப்பார்த்து குண்டு போட்டிருக்கு இஸ்ரேல். அதை இன்னைக்கு நாம வேடிக்கை பார்த்துட்டு உட்கார்ந்து இருக்கிறோம். அதுல பலரும் கொலை செய்யப்பட்டிருக்காங்க, கேட்கறதுக்கு நாதி கிடையாது. அப்ப அகதிகள் முகாம் மேல குண்டு போட்டிருக்காங்க. அங்க குழந்தைங்களும் பெண்களும் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. மருத்துவமனைகள் மீது குண்டு போட்டிருக்கிறாங்க. 18,600 பேருக்கு மேல கொலை செய்யப்பட்டிருக்காங்க. இது வந்து எடுக்கப்பட்ட புள்ளி விவரம். இதை தாண்டி எவ்வளவு பேர் செத்தாங்கன்னு நமக்கு கணக்கு தெரியாது. 18,500 பேர் செத்து போயிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 1.75 லட்சம் பேர் புலம்பெயர்ந்திருக்கிறதா சொல்லப்படுகிறது. இடத்துல இருந்து விரட்டப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுகிறது. 250 காசா பிணை கைதிகள்ல 110 பேரை ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதுல என்ன கொடுமைன்னா, இந்த இஸ்ரேல் எந்த அறத்தையும் பின்பற்றாம இங்க பாலஸ்தீனியர்களை கொன்றொழிப்பதை மட்டுமே தன்னுடைய நோக்கமா வச்சு முன்னேறி போகுது. அப்புறம் ஆயுதம் விற்கிறதுக்குன்னே அமெரிக்கா இருக்கு. கூச்ச நாச்சம் இல்லாத ஒரு வல்லரசு நாடு என்று தன்னை பறைசாற்றி கொள்ள அடியாள், ராணுவ அடியாள் இந்த அமெரிக்கா. ஆயுதங்களை விற்கணுன்றதுக்காகவே எல்லா நாடுகளுக்கு இடையிலையும் போரை மூட்டி விட்டு சண்டையை கிளப்பி விட்டு ஆயுதங்களை வித்து கல்லா கட்டும். ஆனா நம்ம தான் செத்து போய் கிடக்கணும், அவன் பூரா நல்லா இருப்பான். இந்த கேவலமான அமெரிக்கா உள்வேலையை எக்கச்சக்கமான ஆயுதங்களை வித்துட்டாங்க. அவங்களுடைய ஆயுத போர்ஸை கொடுத்து உதவி இருக்கிறாங்க. எல்லா யோக்கியத்தனமும் இந்த அமெரிக்கா பண்ணியிருக்கு. இந்த சூழ்நிலையில பாத்தீங்கன்னா இஸ்ரேல் ஆளுங்களவே இஸ்ரேல் ராணுவம் சுட்டு கொண்டிருக்கு. இது ரொம்ப கேவலமான விஷயம். இங்கே காசா போராளிகள் குழு பிடிச்சு வச்சிருந்த இடத்துல இருந்து தப்பிச்சு ஓடுறாங்க. 3 இளைஞர்கள், 25, 26, 28 வயசு இளைஞர்கள் 3 பேர் தப்பிச்சு ஓடும்போது அவங்க என்ன ஏதுன்னு கேட்டு விசாரணை பண்ணி தானே ஒரு ராணுவம் கொல்லணும். கண்ணை மூடிக்கிட்டு சுடுறதுன்னு இருக்குல்ல, அது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். அவங்க எதிர் கட்சியை சேர்ந்த போராளிகளாவே இருக்கட்டுங்க, விசாரணை என்பதான ராணுவத்தின் அடிப்படையான சட்டம். அப்படி விசாரிக்காம சுட்டு டப்பு டப்பு டப்புன்னு சுட்டு கொண்டிருக்காங்க அந்த 3 பேரை. ஒருவேளை ஹமாஸ் போராளி குழுவுல இருந்தா கூட இன்னைக்கு உயிரோட இருந்திருக்கலாம். சொந்த நாட்டுக்காரன் காப்பாத்துவான்னு பாதியில தப்பிச்சு ஓடி அவங்க நாட்டு ராணுவமே, இஸ்ரேல் ராணுவமே கொன்னுட்டு நாங்கள் நேர்மையாக விசாரணை நடத்துவோம், இதை வந்து விவாதிச்சு இதுக்கு ஒரு முடிவுக்கு வருவோம், நாங்க நேர்மையா விசாரிப்போம் அப்படின்னு. என்ன நேர்மையா விசாரிக்க போறீங்க? அண்டை நாடா இருக்கிறத 5% இருந்துட்டு 100% மாத்தி இருக்கிற கொஞ்சோண்டு கையகல் நிலத்தையும் புடுங்கிட்டு உட்கார்ந்து இருக்கிற கேவலமான ஜந்துக்கள் இந்த இஸ்ரேல் கும்பல.
இதுல உட்காந்து நேர்மையா வந்து விசாரிப்பாங்களா? இதுல இன்னொன்னு அவங்ககிட்ட கேக்குறாங்க, எப்பயா போர் முடிவடையும் அப்படின்றா, ஹமாஸ் பயங்கரவாதிகளை கொன்றொழித்து காசாவை கைப்பற்ற வரைக்கும் உங்களுக்கு வந்து போரை நிறுத்த மாட்டாங்களாம். இன்னும் இவங்களுக்கு நிலத்தை ஆக்கிரமிக்கிற அந்த காண்டு, அந்த தேவை, அந்த வெறி இன்னும் நீங்கல, அல்லது குறையல. எவ்வளவு கேவலமான ஆட்கள்னு பாருங்க. எவன் நிலத்தை எவனை அடிச்சு தள்ளி விட்டுட்டு இந்த கும்பல் ஆக்குபை பண்ணிட்டு இருக்கு. இப்பதான் ஐநா சபை கொஞ்சம் உள்ளுக்குள்ள குத்துச்சு போல இருக்கு. கொஞ்சோன்னு நம்ம பாலஸ்தீனத்து பக்கத்துல தலை வைக்குது. அதுல என்ன பண்ணிருக்கிறாங்க, பாலஸ்தீனியர்களா விரட்டப்பட்டிருக்கிறாங்க. பாலஸ்தீனர்களை விரட்டி விட்டுட்டு இஸ்ரேலியர்களை குடி வைக்கிற வேலையை இஸ்ரேல் ராணுவம் பாக்குது. இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம், எவ்வளவு கேவலமான செயல். ஒரு மண்ணு, ஒரு பூர்வக்குடி மக்களை எல்லாம் அடிச்சு விரட்டிட்டு, எப்படி இந்தியாவுல பழங்குடிகளை பூரா காட்டுல இருந்து துரத்தி விட்டுட்டு ரெசார்ட்டா மாத்திட்டு பணக்காரன் உட்கார்றதுக்கு இடமா மாத்தி கொடுக்குறாங்களோ, எப்படி காஷ்மீரி என்கிற ஒரு இனத்தை காவு வாங்கிட்டு அங்க பூரா அதானி அம்பானிகளை உட்கார வைக்கிறாங்களோ, அதை போல இஸ்ரேல் என்ன பண்ணுது, இங்க இருக்கிற அந்த மண்ணினுடைய மக்கள், அந்த மண்ணினுடைய பூர்வக்குடி மக்கள் பாலஸ்தீனர்களை பூரா அடிச்சு விரட்டிட்டு அந்த நிலத்துல குடி வைக்கிறாங்க. இதுதான் இலங்கையில நடந்ததுங்க. ரொம்ப கேவலமானதா இலங்கையில இதுதான் நடந்தது. அங்க இருக்கிற மக்களை பூரா அடிச்சு கொன்னுட்டு தமிழர்களை பூரா கொலை பண்ணிட்டு அங்க சிங்களர்களை குடியமர்த்துகிற வேலையை சிங்கள பேரினவாதம் செய்தது. அதைத்தான் இங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்ப ஐநா தலையிட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இனிமேலு இந்த காசா பகுதியிலேயோ பாலஸ்தீன பகுதியிலேயோ இஸ்ரேல் அத்துமீறி குடிபுக கூடாது என்று ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காங்க. எனக்கு என்னமோ எப்பவுமே சப்பக்கட்டு கட்டிட்டு இருக்கிற ஜி மோடி இந்த முறை பாலஸ்தீனத்துல அத்துமீறி குடியேறுவதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்னு பாலஸ்தீன பக்கத்துல ஓட்டு போட்டிருக்கு இந்தியா. அதே மாதிரி Bangladesh, China, Russia, Bhutan, Japan, Malaysia எல்லாமே, மாலத்தீவு உட்பட எல்லாம் அப்படியே இஸ்ரேலுக்கு எதிராக மொத்தமா நிக்கிறாங்க நாடுகள் எல்லாம். இதுலதான் இஸ்ரேல் பயந்துருச்சான்னா இல்ல, பொருளாதார தடை விதிக்கணும், இஸ்ரேலை முடக்காம இது நிக்காது. அந்த வேலையை மலேசியா செய்திருக்கிறது. மலேசிய பிரதமர் அடிச்சு ஓட விட்டுட்டாரு. இனிமேலு இஸ்ரேல் கொடியோட ஒரு கப்பல் கூட மலேசிய துறைமுகத்துல வந்து நிக்க முடியாது, நிக்க கூடாது, நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். 2002 2005 போடப்பட்ட ஒப்பந்தத்தின்படி நீங்க இங்க வந்து நங்கூரம் போட்டு உங்க கப்பலை நிப்பாட்டி எடுத்துட்டு போவீங்க. அந்த வேலை இனிமேலு மலேசியால நடக்காது என்று அந்த நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர் அன்வர் காட்டமாக ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். கடுமையான அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். இனிமேல் எங்க ஏரியாக்குள்ள உங்க கப்பலை நாங்க பார்க்க கூடாதுன்னு. இது ஒரு மிகப்பெரிய அடியா இருக்கு. கிழக்கு நாடுகளுக்குள்ளெல்லாம் போறதுக்கு மலேசியாவை மையமா வச்சுக்கிட்டா ஒரு மிகப்பெரிய அடியாக இது இஸ்ரேலுக்கு இருக்கு. அதே போல கல்ஃப் நாடுகள் கொஞ்சம் ஒற்றுமையோடு அடிச்சு நின்னு பொருளாதார தடையோ பெட்ரோலோ நாங்க கொடுக்க மாட்டோம் அப்படின்னு ஏதாவது ஒரு வழியில இறுக்கி புடிச்சா இஸ்ரேலு காலில் வந்து டம்முன்னு விழுகும். இப்போ பிணை கைதிகளை விடுதலை பண்ணுங்கன்னு காலில் விழுகலையா, அது போல வந்து விழும். அதுக்கான ஏற்பாடுகளை உலக நாடுகள் செய்யணும் மனசாட்சியோட.
விளிம்பு நிலையில இருக்கிற பாலஸ்தீனியர்களை காப்பாற்ற வேண்டியது மனசாட்சியுள்ள ஒரு ஒரு மக்களினுடைய கடமை அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். இஸ்ரேலியர்கள் என்ன பண்ணணும்? இங்க மோடி குரூப் பொய்யை அவுத்து விடுற மாதிரி வாய்க்கு வந்த பொய்யெல்லாம் அவுத்து விடுறது, எங்கேயோ நடந்த நிகழ்வுகள்லாம் காசாவில் நடந்த மாதிரி காட்டுறது, இந்த அயோக்கிய சில்லறத்தனத்தெல்லாம் விட்டுட்டு நேர்மையா மக்களை அணுகிறதுக்கு இஸ்ரேல் முயற்சி பண்ணணும்.